மக்கள் திலகத்தின் தொடக்க கால படங்களில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களும் மக்கள் திலகமும் இணைந்து நடித்தனர். மக்கள் திலகத்தின் குணநலன்கள் கலைவாணருக்கு பிடித்தது. அதனால் மக்கள் திலகத்தை தனது வள்ளல் குணங்களில் வாரிசாக நினைத்து தனது உள்ளத்தில் வைத்துக் கொண்டார். கலைவாணரும் மக்கள் திலகமும் இணைந்து சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் பாடிய உலகத்திலே பயங்கரமான ஆயுதம் எது, அது நிலைகெட்டு போன நய வஞ்சகரின் நாக்குதானது என்ற பாடல் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த பாடலை எழுதியவர் கிளவுன் சுந்தரம் என்பவர். கலைவாணரும் புரட்சி தலைவரும் இணைந்து நடித்த படங்கள் வெற்றி படங்களாகின. கலைவாணரும் புரட்சி தலைவரும் நடித்த மதுரை வீரன் படம் விஸ்வரூப வெற்றி பெற்றது. முப்பத்தி எட்டு அரங்குகளில் நூறு நாட்கள் கண்டது. இந்த சரித்திர வெற்றியை இன்று வரை முறியடிக்க எந்த படமும் இல்லை. கால சூழல் கலைவாணர் சிறைக்கு செல்ல நேரிட்டது. அதனால் அவர் விட்டு போன பைத்தியக்காரன் படத்தில் மதுரம் அவர்களிடம் இணைந்து நடித்து முடித்து கொடுத்து பண கஷ்டங்களை தீர்த்தார் மக்கள் திலகம். அத்துடன் கலைவாணர் குடும்பத்திற்கு ஆத்ம உதவிகளை நல்கினார். ஏலம் போக இருந்த நாகர்கோவில் வீட்டை மீட்க உதவி புரிந்தார் எம்ஜிஆர் அவர்கள். கலைவாணர் தன்னிடம் உதவி கேட்கும் நபர்களுக்கு இல்லை என்று சொல்லாத வள்ளல் பெருமான். ஒரு சமயம் கலைவாணர் ஒரு வசதியுமின்றி எல்லாம் இழந்த சூழ்நிலையில் படுக்கையில் இருக்கும்போது ஒருவர் வந்து உதவி கேட்க தன்னிடம் ஒன்றுமில்லை என அறிந்தவர் தனக்கு பால் கொண்டு வரப்பட்ட வெள்ளி டம்ளர் மேஜை மீது இருந்ததை கண்டவர் அதை வந்தவருக்கு கொடுத்து துயர் தீர்த்தார். இந்த வள்ளல் கலைவாணர் யாதுமின்றி ஒருமுறை படுக்கையில் சுகவீனமுற்று இருந்ததை பார்க்க வந்தார் மக்கள் திலகம். நலம் விசாரித்து விட்டு திரும்புகையில் கலைவாணருக்கு தெரியாமல் ஒரு பணக்கட்டை அவரது தலையணை அடியில் வைத்தார். ஆனால் கலைவாணர் தனது ஞான திருஷ்டியால் உணர்ந்து இதெல்லாம் வேண்டாம்பா என்றார். இருப்பினும் சரிப்பா, இந்த பணம் தன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு கொடுக்க உதவும் என்றாராம். ஆக வள்ளலுக்கே வள்ளலானார் மனிதநேயர் மக்கள் திலகம்.